Starting recording. Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். annamalai வந்து மேற்படிப்புக்காக லண்டன் போயிட்டாரு. இங்க வந்து ஹெச் ராஜா தலைமையில வந்து 6 பேர் குழு. அந்த 6 பேர் குழு என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஹெச் ராஜா ஒட்டி லைட்டா அங்கங்க தென்படுறாரு. என்டிஏவோட அந்த ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு வலிமை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வருது. இவங்க டவுன் ஆறாங்க, அதிமுக கொஞ்சம் எகிரி பேசுற மாதிரி வருது. உங்களோட கருத்துக்கள் எப்படி பாக்குறீங்க?
annamalai இல்லாத இந்த சமயத்துல அதிமுக கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவர் இருக்கும்போது எப்பவுமே நல்லா அந்த கட்சியை லைவா வச்சுக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அது மத்திய பாஜக தலைமையும் அண்ணாமலையை தான் ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அவர் இருக்கும்போது. ஏன்னா நீங்க அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா மற்ற தலைமைகள்லாம் அந்த அளவுக்கு வெளியே வந்து யாரும் பெருசா பேட்டி கொடுக்கறது இல்ல. கட்சி பிரச்சனைகள்ல ஒரு இஷ்யூல ஏதாவது பேசணும்னாலும் அவங்க தனித்தனி, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தனித்தனியா ஓரளவு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க தமிழிசை அம்மையார்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா ஒரு பக்கம் கருத்து சொல்லிட்டு இருப்பாரு, பொன்னார் ஒரு பக்கம் கருத்து சொல்லிட்டு இருப்பாரு, ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா annamalai வந்ததுக்கு அப்புறம் கட்சியை ஓரளவு ஒரு தலைமைக்கு உண்டான ஒரு லீடர் பேஸ்டு பார்ட்டிங்கிற ஒரு ஃபார்மேஷனுக்கு அவர் கொண்டு வந்துட்டாரு. இவரை தாண்டி யாரும் வெளியே கருத்து சொல்லக்கூடாது அப்படியே சொன்னாலும் அவர் ஒவ்வொரு ஆட்களையும் அவர் டேக்கிள் பண்ண விதங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ராகவன் அவர்களை எப்படி டேக்கிள் பண்ண அந்த விஷயங்கள், ஹனி ட்ராப் அந்த விஷயங்கள்லாம் இது ஆக்சுவலா அதுக்கெல்லாம் அவருக்கு ரெப்ரகஷன்ஸ் இருந்துச்சு. சென்ட்ரல்ல இருந்தே, சென்ட்ரல் பிஜேபியில இருந்தே அதுக்குண்டான அவருக்கு உண்டான பேக்லாஷஸ் எல்லாம் இருந்தது. ஏன்னா அவர் எப்படி வந்துட்டாருன்னா ஐபிஎஸ்ல இருந்து வந்தவரா, ஸோ அதனால அவர் கட்சியை கண்ட்ரோல் எடுக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் மெஷர்ஸா போய் பழைய அவருக்கு சேலஞ்சிங்கா இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கொஞ்சம் மட்டம் தட்டி வச்சாரு. அது கட்சிக்குள்ளே நிறைய பேர் ரசிக்கல. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிராமின் லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, பிஜேபியில இருக்கிற பிராமின் லீடர்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு அதை ரசிக்கல. அவங்க வந்து அந்த அவங்க கம்யூனிட்டியில இருக்கவங்க யாருமே சர்ஃபேஸ் ஆகி பெருசா வந்து அந்த கட்சியில இப்பதான் annamalai இல்லாத நேரத்துல அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு ஹெச் ராஜாவை கொடுத்துருக்காங்க. ஹெச் ராஜா திருப்பியும் அவர் வந்து annamalai ஒரு டெம்போவை செட் பண்ணிட்டு போனார். திராவிட கட்சிகளை எடுத்து அடிக்கிறது அந்த மாதிரி ஒரு டெம்போ செட் பண்ண போனார். ஆனா ஹெச் ராஜா திருப்பியும் வந்து இந்த ஹிந்து அந்த கான்செப்டுக்குள்ளேயே திருப்பியும் வந்து அதுக்குள்ளேயே அந்த அந்த ஹிந்து மதம், விநாயகர் சதுர்த்திக்கு தெரிவிக்கல, வாழ்த்து தெரிவிக்கல, அதே மாதிரி லட்டுல பிரச்சனை, இந்த மாதிரி மதம் பேஸ் பண்ணியே திருப்பியும் கொண்டு போறாரு. இது நல்லதுக்கு இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியை நீங்க வந்து ஒரு பொதுத்தள கட்சியா வளர்த்து எடுக்கணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மதத்தையே முன்னிறுத்துறது வந்து அது அவ்வளவு நல்ல செயல் கிடையாது. ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸை வந்து நீங்க நாலு செவுத்துக்குள்ள பேசலாம். நீங்க பிரஸ் மீட்ல வந்து பொதுமக்கள் பாக்குற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஹிந்து பிரச்சனை. இப்போ நான் கேக்குறேன், stalin வந்து இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னு என்ன, உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி ஒழுங்கா கொண்டாட முடியாதா? உங்க வீட்டுக்காரனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சண்டை இருந்ததுன்னு வைங்க, அடிச்சு அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவன் உங்க வீட்டுல ஒரு விசேஷம்னா வந்து அவனை வாழ்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவீங்களா? நீங்க என்ன நினைப்பீங்க? அவனை கூப்பிட்டா வந்து கருகிட்டு தான் போவான், அவன் வாழ்த்துனா நமக்கு எதுக்குன்னு தானே நீங்க நினைப்பீங்க. அதுதானே ஒரு நார்மல் உளவியல். அதுக்கு நீங்க திருப்பி திருப்பி போயிட்டு நீங்க திராவிட கட்சிகள்கிட்ட போயிட்டு நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, ஹிந்து மதத்தை நீங்க அழிக்க பாக்குறீங்க. இப்படி நீங்க பேச பேச என்ன ஆகும் தெரியுமா? இப்படி பேச பேச என்ன ஆகும்னா, நீங்க எப்படி ஹிந்து மதத்தை காக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல நாங்க வந்து பைபிளை காக்குறதுக்கும் குரானை காக்குறதுக்கும் எங்களுக்கு வந்து காங்கிரஸ் திமுக இருக்கிற கூட்டணியில தான் நாங்க போடுவோம்னு சொல்லிட்டு திருப்பியும் திருப்பி இந்த கொள்ளைக்கார கூட்டத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த இந்த ஊழல் லஞ்சத்துக்கு பக்கத்துல நிக்கணும்னு அவங்களுக்கு துளியும் கூட அந்த அந்த மதமும் அதை போதிக்கல, அந்த மக்களுக்கும் அது விருப்பம் கிடையாது. ஆனா வேற நீங்க இந்த மாதிரி ஒரு ஹிந்து பாலிடிக்ஸ் பண்றதுனாலதான் அவங்க வந்து அந்த மாதிரி இந்த இந்த கரப்ஷனு, ஊழல், மக்கள் பிரச்சனை எல்லாம் ரெண்டாவது இந்த மது பிரச்சனை, அவங்க மது இருந்தது இல்ல முஸ்லீம் மக்கள் பெரும்பான்மையா. சோ இந்த மாதிரி மக்கள் சீரழிவு நடக்கிறது எல்லாத்தையும் கண்டுக்காம அதெல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு அந்த பக்கம் ஏன் போடுறாங்க? நீங்க இந்த இந்த ஹிந்து பாலிடிக்ஸ பண்றதுனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள, உங்களுக்கு புரியுதா? நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து ஒரு ஒரு சமூக சோசியல் அவேர்னஸ் பாலிடிக்ஸ் பண்ணணும். நீங்க ஒரு இந்த கரப்ஷன் நீங்க இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. அண்ணாமலை நம்ம கேட்கற, அண்ணாமலை இங்க லைவா இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு, நீங்க dmk க்கு வந்து கரப்ஷன் ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டீங்க, dmk ஃபைல்ஸ் 1, dmk ஃபைல்ஸ் 2 கரப்ஷன் எல்லாம் வெளியிட்டீங்க அப்படின்னு நீங்க வந்து ஒரு கரப்ஷனுக்கு எதிரான ஆளா உங்களை கட்டமைச்சுக்கிட்டீங்க. ஆனா உண்மையிலே நீங்க கட்சிக்குள்ள அதான் பண்ணீங்களா? உங்க வலது பக்கமும் இடது பக்கமும் அமர் பிரசாத் ரெட்டி, சூர்யா சிவான்னு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நீங்க கட்சிக்குள்ள என்னென்ன வேலை பண்ணீங்க?
ம்.
எனக்கு இது வந்து ஒரு நான் பொதுவா நியூஸ் கன்சியூம் பண்றது பொது ஊடகங்கள்ல இருந்து நான் நியூஸ் கன்சியூம் பண்ணுவேன். கன்சியூம் பண்ணிட்டு அதுல என்னோட நாலேஜ் நான் அப்ளை பண்ணி எப்படி போகுது அந்த லாஜிக் பேஸ் ட்ரெண்ட் பண்ணி நான் பார்ப்பேன். அது போக என்னுடைய நம்பத்தகுந்த வட்டாரத்துல இருந்து நான் வந்து கொஞ்சம் நியூஸ் சேகரிப்பேன். அதாவது என்ன நியூஸ் வருதுன்னு முக்கியம் இல்ல, யாரு சொல்றாங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து உங்க நம்பத்தகுந்த ஆள் உங்களுக்கு சரியா தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நான் தெரியும், நம்ம வந்து நம்மளே நிறைய பேட்டிகள் இவரை ஸ்ரீனிவாசன் அவர்களும் எடுத்திருக்கோம், SSN Srinivasan அவர்களும் எடுத்திருக்கோம்.
ம்.
ஆனா ஆஃப் the camera அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் முதல்ல திமுக கட்சியில இருந்தவர் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமா, ஆமா. தெரியும்.
அவர் வந்து திமுகல கருணாநிதி அவர்களுக்கும் stalin அவர்களுக்கும் ரொம்ப க்ளோஸா இருந்து அவங்களுக்கு உண்டான அந்த சர்வே எல்லாம் எடுத்து அவங்களுக்கு உண்டான அமைச்சர்கள்லாம் ஒவ்வொரு தொகுதியில எப்படி நிலவரங்கள் இருக்குலாம் பார்த்து எடுத்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்த ஆளு அவர். அந்த கட்சியில அவருக்கு உண்டான சரியான அங்கீகாரம் இல்லாம, அதே மாதிரி அவர் வந்து அந்த கட்சிக்காக ஓடி ஓடி உழைக்கும் போது அவரோட உடலும் ஊனமாகி ஒரு ஆக்சிடென்ட்ல, சோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி சரி இவங்க வந்து இப்படிதான் ஒரு ஒரு திறமையை மதிக்கவே மாட்டாங்க.
ஆமா. ம்.
அவர் அண்மையில கூட ஒரு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி அந்த கட்சியில, இது அவரோட வார்த்தை, நான் சொல்லல, அவர் வந்து அந்த காணொலி இது பப்ளிக் ஸ்பேஸ்ல யூடியூப்ல இருக்கு.
ஆமா.
அவர் என்ன சொல்றாரு, திமுக கட்சியில வந்து நான் ஓடி ஓடி உழைச்சேன், இந்த மாதிரி அந்த கட்சிக்கு தலைமைக்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன். ஆனா அந்த கட்சியில வந்து கூட்டி கொடுக்குறவனுக்கும் காட்டி கொடுக்குறவனுக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனுக்கும் தான் பதவி கொடுப்பாங்க அப்படியே சொன்னாரு.
ம்.
அப்படியே சொல்றாரு. இத்தனைக்கும் அந்த கட்சியில இருந்தவர் அவர் வந்து இப்படியே சொல்றாரு அப்படின்னா அவர் என்ன மனவேதனையோட சொல்றாருன்னு பாத்துங்க. அப்ப அந்த கட்சியில இப்ப இருக்க மந்திரிகள், இப்ப இருக்கிற அமைச்சர்கள், இப்ப இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எதை பண்ணி அந்தந்த பதவிக்கு வந்திருப்பாங்க, நீங்களே மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். இது அந்த கட்சிக்குள்ள இருந்து வந்து சொன்னது சரியா?
ம்.
இப்படி வந்து திமுக கட்சி மேல ஒரு பார்வை இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நான் சரி கடைசி ஒவ்வொரு கட்சியா நம்ம பார்த்து பார்த்து தேசிய கட்சி ஒண்ணு வந்தாதான் சரியா இருக்கும்னு பாஜகவை நம்பலாம், பாஜகவுக்கு ஓரளவு நம்மளோட உழைப்பை போடலாம் அப்படின்னு இருக்கும்போது அங்கேயும் அயோக்கிய பயலாதான் இருக்கான்.
அப்படின்னு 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 பொசுக்குன்னு சொல்லிட்டாரு.
ம்.
நான் அண்ணா அந்த பேசுற முன்னால வரைக்கும் எனக்கு அண்ணாமலை மேல ஒரு மதிப்பு இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு படித்த இளைஞர், ஒரு ஒரு இந்த இந்த ஜெனரேஷனை சார்ந்தவர், இந்த மாதிரி கரப்ஷன் அதுக்குள்ள எல்லாம் போக மாட்டாரு, ஓரளவு சமூக அக்கறை உள்ளவரா இருப்பாரு. அதுவும் அவர் நேஷனல், அதாவது ஐபிஎஸ்ல எல்லாம் இருந்தவங்க வந்து அந்த ஒரு நேஷனல் மைண்டடா வருவாங்க, புரியுதா?
ம்.
அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட வந்து செயல்படுவார்னு பார்த்தா அவர் சொல்றாரு, அவருக்கே நிறைய பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அண்ணாமலையும் சரி கிடையாது, அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவ்வளவு மணல் மாஃபியா இருந்து காசு வாங்குறாரு, லோக்கல்ல தொழிலதிபர்கள்ட்ட இருந்து காசு வாங்குறாரு. அது நீங்க தொழிலதிபர்கள் இருந்து காசு வாங்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு கட்சி அப்படியே நடத்தணும். ஆனா செகண்ட் பிசினஸ் பண்றவங்கள்ட்ட காசு வாங்க கூடாதுல்ல, உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பா சட்ட விரோதமா நீங்க செயல்படுறவங்கள்ட்ட இருந்து காசு, அதை அண்ணாமலை வாங்குறாரு, அண்ணாமலை அதை வச்சுதான் அந்த எலெக்ஷன் நடத்துறாரு, அது எலெக்ஷனுக்கு அந்த ரிசோர்சஸ் எல்லாம் பாயுது. இந்த மாதிரி ஆட்கள் யார் யார் அதிமுக திமுகவுக்கு காசு கொடுக்குறாங்களோ, இந்த மணல் மாஃபியா, மது மாஃபியா, இவங்க எல்லாருமே வந்து bjpக்கும் அண்ணாமலைக்கும் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சரியா?
ம்.
இது வந்து நம்ம தகுந்த வட்டாரத்துல இருந்து வந்து வந்த இது. இப்ப நீங்க பொது வெளியில பாத்தீங்கன்னா அண்ணாமலையை நம்பி நிறைய இளைஞர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அண்ணாமலை வந்தா கரப்ஷன் ஒழிச்சிருவாரு, அண்ணாமலை அகேன்ஸ்ட் கரப்ஷன். இப்ப நீங்க நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கீங்களேன், உனக்கிட்ட என்ன நீ பாத்தியா, நீ காசு கொடுக்கும்போது நீ பாத்தியான்னு கேட்பாங்க. நமக்கு அதை விட்டுருவோம், இது பேக்ரவுண்ட்ல நடந்த இன்ஃபர்மேஷன். பொது வெளியில இருக்கிற இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம பேசுவோமே. இவர் திமுகக்கு எதிராக நீங்க எவ்வளவு ஃபைல்ஸ் நீங்க வெளியிட்டீங்க, சரியா? அதிமுகக்கு எந்த பங்குமே இல்லையா? அதிமுக கரப்ஷனே இல்லையா? சொக்க தங்கமா வாங்கலாம்.
ம்.
நீங்க நீங்க ஏதாவது ஒரு மூவ் அவங்களுக்கு எதிராக நீங்க எடுத்தீங்களா? மத்தியில அரசாங்கம் உங்கள்ட்ட கையில இருக்குல்ல, நீங்க திமுகவை பண்ணீங்க, ஃபைல்ஸ் எல்லாம் மூவ் பண்ணீங்க, யாராவது உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சா? நீங்க செந்தில் பாலாஜி உள்ள வச்சிருக்கீங்க, சரி. நீங்க இப்ப இவரு stalin வந்து வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? இந்த மாதிரி அதிமுக ஊழல் அமைச்சர்கள் வேலுமணி மேல எல்லாம் நீங்க ஆரம்பத்துல யோசிச்சு பாருங்க, stalin வந்த உடனே ஒரு வருஷம் மும்பரமா அந்த கேஸ் எல்லாம் எடுத்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நாளைக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க வேலுமணிய அப்படின்லாம் சொல்லி.
ம். நீதிமன்றமே அமைக்கப்படும்னு வேற சொன்னாரு, அது தெரியுமா?
ஆமா
ஆமா, அதிமுக அந்த இவங்களை வந்து இது பண்றதுக்கு, அக்யூஸ் பண்றதுக்கு தனி நீதிமன்றம் ஒரு வருடத்துக்குள்ள வந்து அவங்க அதுக்கு வந்து என்ன சொல்றது, அதுல இருந்து ஜட்ஜ்மெண்ட். ஸோ அதனால அவங்க எல்லாருமே ஜெயிலுக்குள்ளதான் இருப்பாங்க ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்ற அந்த ஒரு கோட்பாட்டோட தான் வந்தாரு அரசியலுக்கே.
ஆமா ஆமா
அதான் அரசியலுக்கேன்னா ஆட்சிக்கு.
ஆமா. இதெல்லாம் எதிர்த்து நீங்க என்னைக்காவது ஏன் அதிமுக அமைச்சர்கள்லாம் இன்னும் வெளியே விட்டு வச்சிருக்கீங்க, அவங்கள வந்து அவங்க மேல இருக்க ஊழல் கேஸ் எல்லாம் நீங்க நெருக்க வேண்டாமா டிபிஎஸ்சி மூலமா அப்படின்னு கேட்டு அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா மாநில அரசுக்கு? ஆனா போய் நீங்க அந்த கலைஞர் 100 ரூபா வெளியிடுறதுக்கு, அந்த காயின் வெளியிடுறதுக்கு ஆள் அனுப்பி வைக்கிறீங்க. இதெல்லாம் என்ன அரசியலுங்க? இதெல்லாம் பார்த்தா மக்களுக்கு உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? நீங்க ஒரு பக்கம் அவங்கள ஊழலும்பீங்க, ஒரு பக்கம் போய் அவருக்கு காசு வெளியீடு பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க stalin அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு பேசுவாரு. இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணதே மக்களுக்கு உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப நீங்க என்ன நீங்க
அது வந்து ஒரு அரசு விழா அப்படின்றத நீங்க பாக்கலையா அருண்? ஏன்னா வந்து ஒரு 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 அரசியல்வாதி, இறந்து போன அரசியல்வாதி, 5 முறை சிஎம்மா இருந்தவர். ஸோ அவருக்காக வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் வராரு. ஸோ சென்ட்ரல் மினிஸ்டருக்கு ஒரு உறுதுணையா வந்து அண்ணாமலை போயிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க கூடாது. நீங்க வேற சொல்ற எல்லா பாயிண்ட்டையும் நான் ஒத்துக்கிறேன். பட் இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் வேறுபடுற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல, நீங்க அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதை பத்தி சொல்றீங்க அப்படின்னா, அண்ணாமலை போய் நிக்கிறத பத்தி சொல்றீங்க. அதுல அவர் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க அந்த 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 விழாவை நீங்க தலைமையேற்று நடத்துற அரசு விழாவா இருந்தாலுமே bjp வரணுங்கிற அவசியம் இல்லையே.
bjp வரணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் கூப்பிட்டதுனால அவங்க வராங்க. சரி, ஓகே.
ஏன் நீங்க stalin எத்தனை வாட்டி மறுத்திருக்காரு கவர்னர் இதுக்கு போறதுக்கெல்லாம், இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் விஷயத்துக்குலாம் அவர் மறுத்திருக்காருல்ல, இந்த மாதிரி நாங்க பண்ண மாட்டோம், இது வர மாட்டோம்லாம் மறுத்திருக்காருல்ல.
ம்.
அதே மாதிரி மறுத்தா என்ன உங்களுக்கு? நீங்க அதுல போக வேண்டிய அவசியம், அவர் வச்சிருக்க அந்த 22 MP தானே உங்களுக்கு கண்ணு, அதுலதானே இருக்கு.
ம். ஆமா. இல்ல நிறைய வாட்டி தேநீர் விருந்துக்கு வந்து எத்தனை வாட்டி கவர்னர் அழைப்பு விடுத்திருக்கிறாரு, எத்தனை வாட்டி வந்து திமுக வந்து மறுத்திருக்கிறாங்க. நிறைய வாட்டி அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, நீங்க இதுல அரசியல் பண்றீங்க, இது எதுக்காக பண்றாங்கன்னு தெரியுது. எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கிறது தான் நீங்க stalin பக்கத்துல ஒதுங்குறீங்க. இது உங்களுக்கு பாலிடிக்ஸ். ஆனா மக்கள் பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நாங்க அதுதானே பேசுவோம். உங்களுக்கு அரசியல் முக்கியம், எங்களுக்கு மக்கள் பிரச்சனை முக்கியம்ல. அப்ப மக்கள் பிரச்சனை நீங்க இந்த மாதிரி ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளை நீங்க ஊக்குவிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்படி திருந்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு பக்கம் ஊழல் ஃபைல்ஸ் வெளியிடுவீங்க, அதுல எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இருக்காது, அது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டாவே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இன்னைக்கு யாராவது பேசுறாங்களா dmk ஃபைல்ஸை பத்தி? யாராவது பேசுறாங்களா? இல்ல அண்ணாமலை திருப்பி வந்துதான் அதை பத்தி பேசுவாரா? நான் உங்களுக்கு கேட்கிற கேள்வி புரியுது. அதே மாதிரி அதிமுக பக்கத்துல நீங்க அதிமுக கூட இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து உங்க கிட்டத்தட்ட வாக்கு காசு கொடுக்கறதெல்லாம் ஆர்டி சொல்லுவார், இடி அனுபவிச்சாங்க, இடி அனுமதிச்சு முன்னாள் அமைச்சர்களை காசு கொடுக்க வச்சாங்கன்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பொலிட்டிக்கல், அதாவது மக்கள் இதெல்லாம் கேட்க முடியாது. இவனுங்கள்ட்டயே அதிகாரம் இருக்கு, நம்ம கையில தானே அதிகாரம் இருக்கு, இவன்லாம் நம்மள என்ன கேள்வி கேட்கறதுன்னு உங்க நினைப்பலாம். நீங்க அதிகாரம் ஒண்ணு கையில வந்துருச்சுன்னா நீங்க உங்களுக்கு நினைச்சவங்கள காசு செலவு பண்ண விடுவீங்க. உங்களுக்கு குற்றமே செஞ்சிருந்தாலும் இந்த பொள்ளாச்சியில எல்லாம் அந்த பொண்ணு, அந்த நீங்க அந்த பொண்ணுங்களை எல்லாம் ஒருத்தர் இதோட அமைச்சரோட சொந்தக்கார எவனோ ஒருத்தர் எவ்வளவு டார்ச்சர் பண்ணி அந்த வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல எல்லாம் ஏதாவது மூவ்மெண்ட் இருந்ததா? அப்ப அதிகாரம் கையில இருந்தா நீ வந்து கற்பழிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், ஊழல் பெறலாம், லஞ்சம் பெறலாம், ஊரை அடிச்சு உலையில போடலாம். மத்தியில ஆண்டுட்டு இருக்க அரசாங்கமும் ஒண்ணும் கேட்காது, மாநில அரசாங்கமும் ஒண்ணும் கேட்காது. நீங்க மாநில அரசாங்கம் கேட்காத அரசாங்கத்துக்கும் நீங்க போய் கூட நின்று அவங்களுக்கு வந்து சந்தனம் பூசி விட்டு வருவீங்க. நீங்க மக்களை என்னதான் நினைச்சிருக்கீங்க நீங்க? இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன். இப்ப நீங்க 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 சொல்றது நீங்க, ஆனா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு பேக்ரவுண்ட்ல ஹிந்துன்னு வந்துடுறீங்க, ஹிந்துன்னு தூக்கிட்டு வந்துடுறீங்க. ஹிந்துவா வாங்க, ஹிந்துவா ஒன்றிணைங்கன்னு. ஹிந்துவா ஒன்றிணை. நான் ஒரு ஹிந்து குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன் தான், ஹிந்து மதத்துக்கு எதிரானவன்லாம் கிடையாது, சரியா? ஆனா நீங்க ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிக்கிட்டு பேக்ரவுண்ட்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்னோட கேள்வி. நீங்க ஹிந்துன்னு சொன்னா என்ன தெரியுமா பிரச்சனை கணேஷ்? இப்ப ஹிந்துன்னு சொன்னீங்கன்னா, இப்ப ஒருத்தன் வந்து வறுமையில இருக்கான், ஒரு கம்யூனிட்டி வறுமையில இருக்கு, அது ஏழையா இருக்கு அப்படின்னா ஹிந்து தர்மத்துல என்ன தெரியுமில்ல, அவன் வாங்கி வந்த வரான் அப்படி.
இல்ல போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் அதனாலதான் அப்படி இருக்காங்கன்றாயிரும். இதே இது நீங்க கம்யூனிஸ்ட் கேட்டீங்கன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வர்க்க சுரண்டலும்பாங்க. இதுல எது உண்மை நீங்க சொல்லுங்க? வர்க்க சுரண்டல் தான் உண்மை.
ம்.
அவன் வாங்கி வந்த பாவம் எல்லாம் கிடையாது.
ஆமா. என்ன கொஸ்டின் இருக்கு பின்ன?
ஆமா, அப்ப இந்த நாட்டுல பிறந்தது ஒரு குற்றமா? இந்த நாட்டுல ஏழையா பிறக்கிறது ஒரு குற்றமா? அப்ப நீங்க வந்து அந்த முதலாளித்துவத்தையும் ஊக்குவிக்கிறீங்க, அதுக்கு மறையா நீங்க வந்து அதுக்கு முதலாளித்துவத்தை அந்த வர்க்க சுரண்டல் மேல ஒரு துணியை, காவி துணியை போட்டு போத்திட்டு வெளியே வந்து நீங்க ஹிந்து அப்படின்னு கை தட்டிக்கிறீங்க. எல்லாரும் வாங்க ஹிந்து ஒன்றிணையலாங்கிறீங்க. ஹிந்துவ ஒன்றிணையில என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க ஹிந்து ஹிந்துன்னு நீங்க தூக்கி பிடிக்க பிடிக்க எதிர் எதிர் திசையில வந்து அவங்க பைபிளையும் குரானையும் தூக்கிட்டு அதை காப்பாத்துறதுக்காக காங்கிரஸ் கூட போயிட்டே இருக்காங்க. நீங்க காங்கிரஸ் முக்து பாரத்தே நீங்க கொண்டு வந்தால், காங்கிரஸ் நீங்க அடியோட ஒழிச்சாலுமே நீங்க ஹிந்துன்னு சொல்ல சொல்ல திமுக தானே இனிமே வலிமை பெற்றுட்டு இருக்கு.
அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அதான் மேல் தடை மக்களுக்கான ஒரு கட்சியா வந்து bjp இருந்துச்சு. அதை annamalai கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு எடுத்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப திருப்பி எச் ராஜா அதை பத்தி தான் பேச ஆரம்பிக்கிறார். ஸோ திருப்பியும் அதே நிலைமைக்கு தான் போகும்.
ஆமா, நீங்க அது
ம்.
ஆமா, நான் நீங்க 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 தலைமையில ஒருத்தர், நீங்க RSS ஆள ஒருத்தரை கொண்டு வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். அவர் வந்து தியாகம் பண்ணவர் எல்லாம் சரிதான். அவர் ஒரு ரேஷனலா பேசணும். பாலிடிக்ஸ்ங்கிறது ஒரு ரேஷனல் மக்களுக்காக இருக்கணும். நீங்க மதத்துக்காகவே அரசியல் பண்ற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்க கொடுத்து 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 மக்களுக்கு அது வந்து அது நீங்க எவ்வளவு தூரம் அது சக்சஸ்ஃபுல்லா வரும் தமிழ்நாட்டுங்களா? ஏன்னா தமிழ்நாட்டு மண்ணும் கேரளா மண்ணுலாம் வந்து அது வேற மாதிரி மைண்ட் செட்ல வந்த மண்ணு, போராட்டத்திலேயே வளர்ந்த மண்ணு. நீங்க நீங்க ஹிந்து, நீங்க அதான் மறுபடியும் மறுபடியும் ஒரு கூரை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இங்க இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாம் ரூலர் முஸ்லீம்ஸ் கிடையாது, ரூலிங் கிளாஸ் முஸ்லீம்ஸ் கிடையாது. இங்க இருக்கவங்க எல்லாம் வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்னால கன்வெர்ட் ஆனவங்க தான் நிறைய பேர். அதாவது முக்காவாசி ஒரு 80% வந்து இங்க இருக்கிற மைனாரிட்டியில வந்து எல்லாம் இந்த கேஸ்ட்ல லோ, அதாவது அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கன்வெர்ட் ஆன மக்கள். நீங்க இங்க வந்து உங்களோட அந்த ruling class Hindu and Muslim politics இங்க ஒர்க் ஆகாது. உங்களுக்கு புரியுதா? அது வந்து அந்த வட மாநிலங்கள்ல வந்து ரூலர் கிளாஸ் முஸ்லீம், அந்த பாபர், அவங்களோட அவுரங்கசீப், ஷாஜகான், அவங்களோட பேரங்க எல்லாம் அவங்களோட வம்சாவளியெல்லாம் அங்க இன்னும் இருக்காங்க. அவங்க ரூலிங் கிளாஸ் அங்க நிறைய ஹிந்து பண்டிட்டுகள் எல்லாம் கொண்டு இருக்காங்க. நீங்க அதெல்லாம் சொல்லி அந்த வன்மத்தை ஊட்டி ஊட்டி அங்க அரசியல் பண்ணிடலாம். ஆனா இங்க வந்து கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி கிடையாது. நீங்க அதனால அந்த அரசியலை நீங்க கைவிடணும். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியலை கைவிடணும். எச் ராஜாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. நீங்க ஹிந்து மதத்துக்கு நான் சொன்ன மாதிரி இப்ப நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, தீபாவளி வாழ்த்து சொல்லலாம், உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க பாட்டு கொண்டாடிட்டு போங்க. இதெல்லாமா பிரச்சனை நாட்டுல? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீங்க ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க? மனுஷனை பார்க்க மாட்டீங்க, மதத்தையே பார்ப்பீங்க. நீங்க அதுலயும் இந்த இவங்களுக்கு அந்த இந்த நீங்க ஹிந்து மதத்தை பின்பற்றி போற இளைஞர்கள் எல்லாம் இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? வெளியே ஒருத்தர் கிழிஞ்ச சட்டையோட பசியும் உட்கார்ந்துருப்பான், பசியா உட்கார்ந்துருப்பான் கோயில் வெளியே. அவனை தாண்டி போயிட்டு உள்ள போய் நீங்க உண்டியல்ல போய் 100 ரூபா போடுவீங்க. இதான் உங்களுக்கு புண்ணியம் தரும். இல்ல கேக்குறேன்.
ம். <laughs> நல்ல ஒரு கேள்விதான்.
நீங்க வந்து அதாவது மதத்தை முன்னிறுத்தும் போது மனிதம் செத்துரும். அந்த மதமும் சாமியும் தான் உங்களுக்கு பெருசா தெரியுமே தவிர உங்களுக்கு அந்த மனுஷன் படக்கூடிய வேதனை, அவனுக்கு உண்டான அரசியல் என்ன?
ம்.
அதாவது காந்திஜிட்ட கேக்குறாங்க, அந்த டெமோக்ரஸி, இந்தியன் டெமோக்ரஸியோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு, இந்தியன் டெமோக்ரஸி ஃபார்ம் பண்ணும்போது அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அந்த அழுதுட்டு இருக்கிற ஒரு கடைசி பாமரனோட கண்ணீரை துடைக்கிறது தான் இந்த டெமோக்ரஸியோட அப்ஜெக்டிவ்னாரு அவரு.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அதுதான் அப்ஜெக்டிவா இருக்கணும். நீங்க சாமியை தூக்கி பிடிச்சி நீங்க அப்ஜெக்டிவ் இல்ல. நீங்க சாமியை தூக்கி பிடிச்சீங்கன்னா பூமியை மறந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து வழக்கொள்ளையில உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? நீங்க வந்து இந்த மலையெல்லாம் வெட்டி கிரஷரா போடுறாங்க இல்ல, திமுக கட்சி பண்ணித்தானே இருக்காங்க இன்னுமே.
ம்.
அதுல ஏதாவது உங்களுக்கு நிலைப்பாடு இருக்கா? அதே மாதிரி நீங்க நம்ம ஒரு கட்டத்துல கணேஷ், ஒரு 1800 காலங்கள்ல இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நம்ம நேச்சர் பேசிட்டு இருந்தோம். நேச்சர்னா என்ன? அதுக்கப்புறம் நேச்சர்னா நம்மளும் உள்பட்டதுதான். நமக்குள்ள ஓடுதுல ரத்தம், அதுதான் வெளியே நதியில ஓடிட்டு இருக்க தண்ணி தான் உனக்குள்ள ரத்தமா ஓடுது.
ம்.
வெளியே இருக்கிற மண்ணு, அந்த மண்ணுல விளையக்கூடிய அந்த பழங்கள் கனிகள்லாம் தான் உன் உடம்புல சதையாகுது, சரியா? அதே மாதிரி உன் உடம்புக்குள்ள ஓடுற அந்த வாயு தான் வெளியேயும் ஓடுது. இது வெளியேயும் உள்ளேயும் போயிட்டு வரலைன்னா நீ உனக்குள்ளதான், நீ தான் நேச்சர், அந்த உன்னோட இன்ஆர்கானிக் பாடி தான் வெளியே இருக்கு. இதை தான் நீங்க கத்துக் கொடுக்கணும். இதுதான் வந்து மனுஷனுக்கு நீங்க கத்துக் கொடுக்கணும். அதனால அதை சீரழிச்சா நீ உனக்கும் நோய் வரும். நீ காற்றை மாசுபடுத்தினா உனக்கும் தொற்று வியாதி வரும் லங்ஸுக்குள்ள. நீ வந்து நீரை நாசப்படுத்தினா உனக்கும் ரத்தத்துல வியாதி வரும். நீ மண்ணை நஞ்சாக்கணும்னா அந்த அதுல இருந்து எடுத்து வர காய்கறிகளை சாப்பிட்டா உனக்கும் நஞ்சு வரும். இதை தான் நீங்க சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பூமி பூமி பூமியை விட்டுட்டு சாமியை பேசிக்கிட்டே இருக்கீங்க. இது எந்த விதத்துல உங்களுக்கு பலன் தரும்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். உங்களுக்கு புரியுதா?
ம்.
இது இது
தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி வர்றதுக்கு கஷ்டம் நீங்க சொல்ற மாதிரி. ஏன்னா வந்து சாமியை அது அவங்க அதை ஒண்டி தான் கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு ஹெச் ராஜா. நீங்க சொல்றது வந்து நான் பேசும்போதே நல்லா தெரியுது. அவர் அது அந்த அந்த ஃபோக்கஸை விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறாரு. எங்க தான் நீங்க டைவர்ட் பண்ணி போனாலுமே கடைசியா முடிக்கும் போது அங்க வந்துடுறாரு.
ஆமா, இல்ல இது இது சரியில்லைன்னு சொல்றேன். அவங்க வந்து ஐடியாலஜி பேசிட்டு போட்டோம், மதத்தை காக்குறதுக்கு அரசியல் பண்ணிட்டு போட்டோம். ஆனா வந்து நம்ம மக்களுக்கு உண்டான கருத்து, மக்களுக்கு எது நல்லதுங்கிறத எந்த பார்வை. ஏன்னா நான் ஏன் இதை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, பொதுவா ஒரு இளைஞர்கள் இப்போ அண்ணாமலை பக்கம் திரும்புறாங்கன்னு சொல்லி ஒரு பார்வை இருக்குது. தப்பான இடத்துல போய் சேர்ந்துருவாங்களோன்னு எனக்கு ஒரு ஐயம் ஏற்படுது அந்த இடத்துல. நீங்க இந்த மதத்தை பின்பற்றி மத மக்களை வர்ற அடுத்த தலைமுறையினங்க நீங்க இந்த மத போதையை ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் என்னோட கன்சர்ன். எனக்கு நீங்க ஹெச் ராஜா பேசிட்டு போங்க, நீங்க வேற யாரு, நீங்க நீங்க பழைய தலைவர்கள்லாம் நீங்க ஹிந்து மதத்தை பத்தி பேசிட்டு போங்க.
ம்.
ஏன்னா நீங்க அதுலயே ஊறியாச்சு, அதுல இருந்துலாம் நீங்க வெளியே வர மாட்டீங்க. நீங்க அடுத்த தலைமுறையில இதுக்குள்ள இழுத்துட்டு இழுத்துட்டு போறீங்க திருப்பியும்.
ம்.
நம்ம ஒவ்வொரு அந்த அந்த மதத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை வந்து சொல்லி உடைச்சு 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 அந்த மதத்தை செழுமைப்படுத்தி செழுமைப்படுத்தி இந்த நாகரிகத்தை வந்து அவங்களுக்கு அந்த ரேஷனலிசத்தை ஊட்டி ஊட்டி வந்திருக்கோம், இது வரைக்கும் வந்து கொண்டு வந்திருக்கோம். நீங்க திருப்பியும் அந்த மத சகதிக்குள்ளேயே அந்த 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 அதுக்குள்ளேயே இந்த இளைய தலைமுறையை கொண்டு போறீங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலைஜி வந்தா கரப்ஷன் இல்லாத நாடு வந்துடும் அப்படி இப்படி சில்லறையை சதற விடுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு ஒரு அறியாமையில போறாங்களேன்ற ஒரு பயம் ஏற்படுது எனக்கு. சோ அதனாலதான் வந்து உங்கள்ட்ட நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி அவங்க வந்து நீங்க ஐடி விங்க வச்சு நீங்க பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்க போட்டு போங்க. கூலிக்கு வாங்குறவன் உங்களுக்கு அந்த மாதிரி சில்லறையை வந்து சோசியல் மீடியால சிதற விட்டு இருப்பான், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா சில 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 உண்மையிலேயே சில இளைஞர்கள் நம்பி வர்றாங்கல்ல, இந்த மாதிரி ஹிந்து மதம் தான் சிறந்தது, அதன் தர்மத்தில் படி ஆட்சி நடந்தாதான் வந்து நாடு செழிக்கும்லாம் நம்பி வர்றாங்கல்ல, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதை வந்து அரெஸ்ட் பண்ணணும். அந்த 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 ஒரு மைண்ட் கேன்வாசிங் அரெஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்க அடுத்த தலைமுறையில நீங்க சீரழிக்க கூடாது மதத்தின் பேர்ல. ஜாதியின் பேரால இந்த திராவிட கட்சிகள் கொஞ்ச நாள் சீரழிச்சாங்க, நீங்க அடுத்த மதத்தின் பேரை சொல்லி சீரழிக்க நீங்க வந்துட்டீங்க. இது எந்த வகையில மக்களுக்கு வந்து நன்மை வைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நம்ம வந்து இப்போ கணேஷ், இப்ப நம்ம ஊர்ல நீங்க டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், அதாவது நீங்க திராவிட கட்சிகள் சொல்றது வந்து டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டுக்கு லிமிட் என்ன? What is limit for development? எங்க போய் நிக்கும்? உங்களுக்கு தெரியுமா, 1996ல ஜப்பான்ல கியோட்டோல வந்து அவங்க வந்து முதல்ல எல்லா சயின்டிஸ்ட் எல்லா நேஷனல் லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி, அதுதான் ஃபர்ஸ்ட் கிளைமேட் சேஞ்ச் சமிட் 1996ல. அப்ப வந்து கூப்பிட்டு கார்பனோட அளவு வந்து அட்மாஸ்பியர்ல வந்து 396 ppm, 396 parts per million இருக்கு.
ம்.
எது தெரியுமா limit? 450 parts per million அட்மாஸ்பியர்ல carbon வந்து வந்துருச்சு அப்படின்னா இர்ரிகவரபிள் கிளைமேட் சேஞ்ச். அதுக்கப்புறம் நீங்க வந்து ரிகவர் பண்ண முடியாது அந்த கிளைமேட் சேஞ்ச்.
ம்.
நீங்க என்னதான் திருப்பி வந்து என்னன்னா நீங்க வந்து எல்லாத்தையும் மாத்தினாலும் ரீசைக்கிளிங்கு புகையெல்லாம் கம்மிப்படுத்தி எல்லாம் பண்ணாலுமே இர்ரிகவரபிள் ஸ்டேஜுக்கு போறதுக்கு 450. 96ல 396 இருந்தது. இப்ப எவ்வளவு? 2018ல எவ்வளவு தெரியும்ல? 410.
ம்.
இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஏஜ் வந்து 1800s எல்லாம் பீக்ல இருந்து அதுக்குள்ள வரும்போது 100 200 தான் இருந்தது. 200 இயர்ஸ்ல வந்து 396 வந்துருச்சு, சரியா? 96ல 2018ல 410.
ம்.
ஓகேவா? இன்னும் அப்போ 450 போகுதுக்கு இன்னும் எவ்வளவு இருக்கு? அப்ப இது என்ன? இதுல இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்தியா வந்து அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடாக்கிடணும், இல்ல எல்லா அந்த இந்த ஒரு சீனா மாதிரி வளர்ந்த நாடாக்கிடணும்னு. உண்மையிலே உலகம் ஏன் இப்ப தாக்கு பிடிக்குது தெரியுமா? இந்த மாதிரி பாவப்பட்ட ஆட்கள் வந்து கார்பன் எமிஷன் இல்லாம, காரும் இல்லாம, கார் ஓட்டாம, பைக் ஓட்டாம பஞ்சத்துல அடிபட்டு கிடக்குறாங்க இல்ல, அவங்களாலதான் உலகம் இன்னும் மிச்சம் இருக்கு. நீங்க கிம் கர்டாஷியன் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த நியூஸ். ஒரு சீஸ் கேக் சாப்பிடுறதுக்காக யூஎஸ்ல இருந்து ஒரு அவளோட பிரைவேட் G5 jet எடுத்துட்டு பாரிஸ்ல அவங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலுக்கு போய் ஒரு சீஸ் கேக் சாப்பிட்டு வந்தாங்கன்னு. அதுல இருக்கிற கார்பன் எமிஷன் நீங்க யோசிச்சு பாருங்க.
ம். சரி, யோசிச்சு பாருங்க.
நீங்க ஒரு இடத்துல நீங்க இந்தியால வந்து நம்ம வந்து கார்பன் எமிஷனை கம்மி பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி மண்டையை குழப்பிட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம். சயின்டிஸ்ட் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கத்துல இது நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ வளர்ந்த நாடுகள் ஒரு பக்கத்துல அவனோட கார்பன் ஃபுட் பிரிண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆப்பிரிக்கால சில பஞ்சடைஞ்ச ஒரு பாவப்பட்ட இடத்துல ஒரு கார் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அவன்லாம் பாவத்துல பட்டினியில கிடந்து சாவான், அவன்கிட்ட கார்பன் எமிஷனே இருக்காது. ஸோ ஆவரேஜா ஆனா வந்து நீங்க parts per million average calculate பண்ணும்போது, அட்மாஸ்பியர்ல கால்குலேட் பண்ணும்போது இந்த 700 கோடி மக்களையும் சேர்த்து தான் பண்றீங்க. அந்த 700 கோடியில கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வந்து போடுறான்ல கார்பனு, அதை விட அதுதான் ஜாஸ்தி. அதாவது அமெரிக்கால இருக்கிற நான் ஃபுட் பிரிண்ட், ஒவ்வொரு சிட்டிசனோட ஃபுட் பிரிண்ட் வந்து கம்பேர் பண்ணும்போது 1:100 ரேஷியோ தான் இருக்கும் மத்த வளராத நாடுகள்ல.
ம்.
அப்போ இந்த உலகம் பாக்கி இருக்கிறதே இந்த பாவப்பட்ட நாடுகள்னாலதான், வளர்ந்த நாடுகள்னால இல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க வளர்ந்து வளர்ந்து எங்க போக போறீங்க? இந்தியாவும் அமெரிக்கா மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், இந்தியாலையும் கார்பன் எமிஷனை கூட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், 450 எல்லாம் இந்த ஒரு 10 வருஷத்துல வந்துடும். Irrecoverable climate change. அதே மாதிரி அதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. நீங்க நம்ம சொல்றாங்கல்ல சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து, நீங்க மலையை உடைக்கும் போது இல்ல வந்து ஏதாவது ஒரு வாட்டர்ல ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணும்போது மனித அறிவு வந்து நேச்சரை வந்து அதோட ஃபர்ஸ்ட் கான்சிக்வன்ஸை மட்டும்தான் நம்மளால அசஸே பண்ண முடியும். இப்ப நம்ம ஒரு இடத்த உடைக்கிறோம், ஒரு மலையை உடைக்கிறோம், ஒரு டேம் ஏதாவது கட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நம்ம முதல்ல என்விரான்மெண்டல் அசஸ்மெண்ட் பண்றோம்ல, அந்த அசஸ்மெண்ட் பண்ணும்போது அந்த முதல் நிலை தாக்கம் அதை மட்டும்தான் உங்களால அசஸ் பண்ண முடியும்.
ம்.
ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரும், ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரும், ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரும்லாம் மனுஷனால அக்சஸ் பண்ண முடியாது.
ம்.
இந்த சுனாமி வருதுன்றாங்க, திடீர்னு டெக்டானிக் பிளேட் சேஞ்சுன்றாங்க, திடீர்னு மணல் சரிவு இப்ப வயநாட்டுல நடந்தது, இதெல்லாம் என்ன கான்சிக்வன்ஸ்? முன்னாடி இப்போ 20-30 வருஷம் முன்னாடி எவனோ பண்ணது, நம்ம பண்ணது வந்து பாதிப்பு 30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இதை உங்களால அசஸ் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. அப்ப வந்து நீங்க மதிக்க வேண்டியது சாமி இல்ல, பூமி.
எப்படி? ம்.
சரியா? நம்ம வந்து அதாவது மார்க்ஸ் சொல்லியிருக்காரு, nature is an inorganic form of body of human kind. உன்னோட நீட்சி தான் வந்து நேச்சர்.
ம்.
இதை தான் நீங்க கத்துக்கணும். திருப்பி திரும்ப இந்த சாமியை பிடிச்சி தொங்கிட்டு நீங்க பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல நீங்க பண்ண நினைச்சீங்கன்னா, நம்ம இளைஞர்கள் தெளிவான இளைஞர்கள், நான் மட்டும் இல்ல, என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பேசுறதுக்கு. அவங்க ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லி சொல்லி இதை புரிய வச்சுட்டே இருப்பாங்க. நீங்க என்னதான் மதத்தின் பேரை சொல்லி இளைஞர்களை உங்களை பக்கத்துல ஈர்த்தாலும் சொல்ல வேண்டிய சொல்றதுக்கு வந்து ஆட்கள் வந்து ஒரு அறிவு தெளிவுள்ள ஆட்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதை நாங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்போம்.
நிச்சயமா, நிச்சயமா. சரி, இது மாறும்னு நினைக்கிறீங்களா? அவங்க வந்து ஏன்னா வந்து எவ்வளவுதான் பேசினாலும் அவங்க அவங்களோட வழியில தான் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மதத்தை தான் வந்து எடுத்து தலையாய ஒரு இதுவா எடுத்து வச்சு போயிட்டு இருக்கிறாங்க.
இதை மாற்றுறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீங்க வந்து இந்த பிரச்சனையை பேசினாதான் ஓட்டு விழுங்கிற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அதுக்கு கருத்துருவாக்கம் பண்ணணும், மக்கள்கிட்ட போய் இதை தான் பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
இப்ப இங்க நம்மாழ்வார் என்ன சொன்னாரோ அதே மாதிரி அந்த இயக்கங்கள், நம்மாழ்வார் வழியில வந்த இயக்கங்கள் எல்லாமே வந்து இதை பிரச்சாரம் பண்ணணும். இப்போ பூ உலகின் நண்பர்கள் இருக்காங்க, அவங்க பூ உலகின் நண்பர்கள் திமுகவோட தொங்கு சதையா மாறிட்டாங்க. அது ஆட்சியில யார் இருந்தாலும் அவங்க தொங்கு சதையா நீங்க மாறிடுறீங்க. உங்களுக்கு உண்மையிலே இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் தான் வந்து மக்கள்கிட்ட இந்த மாதிரி கருத்துருவாக்கங்கள் செய்யணும்.
ம்.
நீங்க பாடத்திட்டத்தை மாத்தணும், பாடத்திட்டம் அதுலதான் கொண்டு வரணும். நீங்க அடுத்த தலைமுறை இதை வந்து நீங்க உங்க அப்பாட்டையோ உங்க தாத்தாட்டையோ பெரியப்பாட்டையோ மாமாட்டையோ சொல்லி பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அடுத்து ஸ்கூல்ல இருக்க பசங்கள்ட்ட சொல்லணும்.
என்விரான்மெண்ட்டை பத்தி அட்லீஸ்ட் என்விரான்மெண்ட் அவேர்னஸ் ஆவது கிரியேட் பண்ணணும்.
ஆமா, நீங்க அது கிரியேட் பண்ணணும். அதாவது நம்ம அந்த என்விரான்மெண்ட்ங்கிற வார்த்தையிலே ஒரு சதி இருக்கு கணேஷ். என்விரான்மெண்ட்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த என்விரான்மெண்ட் வந்து இட்ஸ் அதோட சென்டர்ல ஒரு ஹியூமன் தான் இருப்பான்.
ம். ம்.
ஹியூமனை சுத்தி இருக்கிறதா என்விரான்மெண்ட். நேச்சருங்கிற வார்த்தை வந்து தள்ளி மருவி மருவி என்விரான்மெண்டா மாறினது வந்து அந்த 1800s அந்த ஒரு அதுக்கு பின்னால ஒரு 200 வருஷ வரலாறு இருக்கு. முதல்ல நம்ம வந்து நேச்சரா பார்க்கும்போது நானும் நேச்சர்ல ஒரு பாதி, நானும் நேச்சர் தான், எனக்குள்ளேயும் அது செயல்படுதுங்கிறத நினைச்சிட்டு இருந்தோம். நீ என்விரான்மெண்ட்னு பேச ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிருச்சு, நேச்சர் வந்து நமக்கு வெளியே இருக்கு போல இருக்கு, நம்ம வந்து வெளியே ஒரு நேச்சர் இருக்கு.
ம். <laughs>
ஆனா அதுல வந்து ரெண்டு ஆபத்து இருக்கு. அதுல ரெண்டு விதமான ஆட்கள் வந்துட்டாங்க. ஒண்ணு நேச்சரை உபயோகப்படுத்தி டெவலப்மெண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதாவது நேச்சரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்றது. இன்னொருத்தன் என்ன பண்றான், நேச்சரை காக்கணும், அதை வந்து ஆராதிக்கணும் அப்படி சொல்லி ரெண்டு பேரா திரும்பிட்டாங்க. ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அது ரெண்டுமே பிரச்சனை தான். ரெண்டுமே நீங்க என்ன பாக்குறீங்க, நேச்சர் நீங்க அல்லாத ஒரு அமைப்புன்னு பாக்குறீங்க.
ம்.
நேச்சர் நீ இந்த நேச்சர் புணர்ந்து பெருந்ததெல்லாம் ஓர் இனமாம். எது எது ரீப்ரொடியூஸ் பண்ணுதோ, செக்ஸ் வச்சு எது எது ரீப்ரொடியூஸ் பண்ணுதோ அது எல்லாமே ஒரு இனம் தான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதுதான் வந்து சஸ்டெனன்ஸ், செல்ஃப் சஸ்டெனன்ஸ் போயிட்டே இருக்கு, சரியா? அதுக்கு உண்டானது நீங்க வந்து நேச்சரை நீங்க பாதுகாக்கலைன்னா நீங்க வந்து இப்ப சாமியை துங்கி பிடிச்சிக்கிட்டு நீங்க ரொம்ப நாள் இந்த பூமியில வாழ முடியாது. நீங்க டெவலப்மெண்ட் பேசினாலும் நீங்க அமெரிக்கா அளவுக்கு இந்தியா வளர்த்தீங்கன்னா 450 வந்து ஒரு 10 வருஷத்துல வந்துடும். இர்ரிகவரபிள் கிளைமேட் சேஞ்ச். இப்பவே 2 டிகிரி டெய்லி. இப்ப நியூஸ்ல இந்த மாதிரி நியூஸ்ல நீங்க கேள்விப்பட்டீங்களா? சென்னையில இன்னைக்கு வந்து வெயில் ஜாஸ்தியா இருக்கும், நேத்தையோட இன்னைக்கு வெயில் ஜாஸ்தியா இருக்கும், இன்னை விட நாளைக்கு ரெண்டு டிகிரி ஜாஸ்தியா இருக்கும். இதெல்லாம் எது, இதனால எதனால? இதெல்லாம் செகண்ட் டிகிரி எஃபெக்ட்ஸ். உங்களுக்கு புரியுதா?
ஆமா, நிச்சயம்.
இது இவங்களுக்கு தெரியாது. இந்த திராவிட கட்சிக்காரங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. நீங்க கே.என். நேரு கூப்பிட்டு கேளுங்களேன், அவர் தானே வந்து இந்த உள்ளாட்சித்துறை, அவர்கிட்ட கேளுங்களேன், இதெல்லாம் கேளுங்களேன் அவர்கிட்ட. சுத்த மழுக்கட்டைகள்ட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு நீங்க இந்த சாமியை பேசுறதுனால இந்த மாதிரி மழுக்கட்டைகள்ட்ட ஆட்சி போகுது.
ம். ம்.
நீங்க உங்களுக்குள்ளேயும் நீங்க தெளிவான ஆட்கள்லாம் இருக்கீங்க, ஒர்த்தான ஆட்கள்லாம் இருக்கீங்க. ஆனா நீங்க அதை பேச மாட்டீங்க. நீங்க திருப்பி திருப்பி இதை தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ரிலீஜனை தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ளேயும் நல்ல நல்ல சிறந்த அறிவாளிகள், சிறந்த ஒரு ஒரு கருத்துருவாக்கிகள்லாம் இருக்கீங்க. ஆனா நீங்க கருத்துருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய கான்செப்டே வேறையா இருக்கு.
<laughs> சரி, பார்ப்போம் என்ன என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரிதான்
நீங்க வந்து சொல்றதுல வந்து மிகப்பெரிய ஒரு அரசியலும் இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மையும் இருக்கிறது. அந்த அத வந்து அதாவது வந்து நீங்க சொல்ற மாதிரி என்விரான்மெண்ட் இல்லாம இந்த நேச்சரை நம்ம வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாமே வந்து அரசியல் கட்சிகள் அதற்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோட வேண்டுகோளாகவும் இருக்கிறது. சரி, ஃபைனல் தாட்ஸ் ஏதாவது? நம்ம அரசியல்ல ஆரம்பிச்சு கடைசியில வந்து நேச்சர்ல வந்து முடிச்சிட்டோம்.
இல்ல அண்ணா,
ஃபைனல் தாட்ஸ்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இந்த ரெண்டு ரெண்டு இந்த இளைஞர்கள் திருப்பி திருப்பி அண்ணாமலையை நம்பி நிறைய இளைஞர்கள் போறாங்கன்ற கருத்து வந்துகிட்டே இருக்கு. அதுல இருக்கிற ஆபத்து என்னன்னா, அண்ணாமலை நீங்க நினைக்கிற அளவுக்கு வந்து ஒரு கரப்ட் ஃப்ரீ ஆள்லாம் கிடையாதுங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னோடது. இது வந்து இதை ப்ரூவ் பண்றதுக்கு தான் நான் பல பல விஷயங்களை முதல்ல உங்கள்ட்ட சொன்னேன். அதை நான் திருப்பி ரிப்பீட் பண்ண விரும்பல. அது நான் முதல்ல சொன்ன மாதிரி அவரும் இந்த மாதிரி மணல் மாஃபியாட்ட இருந்தும் மத்த செகண்ட் பிசினஸ் பண்ணவங்கள்ட்ட இருந்தும் வந்து மணியை வந்து வாங்கி தான் எலெக்ஷனுக்கு செலவு பண்றாங்க. ஸோ அவங்களாலே அதை தடுக்க முடியாது. அதனால நீங்க சாமி சாமின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா பூமியை காப்பாற்ற முடியாது. பார்த்து தெளிவாகிங்க இன்றைய இளைய சமுதாயம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரா இருந்துச்சு இன்னையோட காணொலி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.